என் பேரில் மட்டுமே இருந்த PUGAZH என் லைஃப்பில் வந்த மொமெண்ட் இருக்கே, இந்த கைத்தட்டல்கள் எல்லாம் நான் பட்ட கஷ்டங்களை மறக்க செய்து.
லேடி கெட்டப்பில் கலக்கிட்டு.
எல்லாம் என்னை விட்டு போனப்போ என் கூட இருந்தது என் ஃபேமிலி மட்டும்தான்.
உன் ஃபேமிலிக்கு நீ என்ன செஞ்ச?
கொஞ்சம் காஃபி கூட.
நீங்க இன்னும் ரெடி ஆகலையா?
எங்கே போகிறோம்?
அப்பா, நம்ம ஃபேமிலிக்கு நேத்து தானே சொன்னீங்க.
ஐயோ ஆமாம்ல, சாரி சாரி, இதோ கிளம்பி வந்துடுறேன், சீக்கிரம் வரேன்.
கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
நம்ம ஃபேமிலிக்கு வீடுங்கிறது ஒரு பெரிய கனவு. அதை ஏன் வேறு யாரும் அவங்க இஷ்டத்துக்கு கட்டினதில் நம்ம வாழணும்? நமக்கான சொந்த மண்ணில் நமக்கு பிடிச்ச மாதிரி வீடு கட்டணும். அதுவும் நம்ம ஃபேமிலின்னு வரும்போது நியாயமான விலைக்கு சரியான லொக்கேஷனில் இடம் வாங்கணும். இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு நம்ம ஃபேமிலி குரூப். இவங்கக்கிட்ட உங்கள் பட்ஜெட்டில் சென்னையோட ப்ரைம் லொக்கேஷனான இசிஆர், ஓஎம்ஆர் மற்றும் ஜிஎஸ்டியில் தரமான பிளாட்ஸ் வாங்கலாம். அதுவும் ninety percent bank loan, hundred percent legal கிளியரன்ஸோட. நம்ம ஃபேமிலி குரூப், கனவுகள் நிறைவேறும் இடம்.